ஆலங்குளத்தின் புதிய பிரம்மாண்டம், அனைவரும் விரும்பும் ஆடைகளின் அற்புத உலகம். நமது ஆலங்குளம் எம்எம்வி நிறுவனத்தின் மற்றுமொரு பிரம்மாண்ட படைப்பு நமது ஆலங்குளத்தில் அமிர்தம் ஜவுளி அண்ட் ரெடிமேட்ஸ். அக்டோபர் இரண்டு முதல் ஆடைகளின் அற்புத உலகம் அமிர்தம் ஜவுளி அண்ட் ரெடிமேட்ஸ், நத்தம் மாரியம்மன் கோவில் தெரு, ஆலங்குளம்.
ஆலங்குளத்தில் அமிர்தம் ஜவுளி ரெடிமேட்ஸ் திறப்பு விழா கோலாகலம். ஆலங்குளம் நத்தம் மாரியம்மன் கோவில் தெருவில் எம்எம்வி நிறுவனத்தின் மற்றொரு பிரம்மாண்டமான எம்எம்வி அமிர்தம் ஜவுளி மற்றும் ரெடிமேட்ஸ் திறப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு எம்எம்வி குரூப்ஸ் உரிமையாளர் எம்எம்வி செல்வராஜ் தலைமை தாங்கினார். அமிர்தம் ஜுவல்லர்ஸ் மற்றும் ரெடிமேட்ஸ் மரகதம் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். ஆலங்குளம் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சங்கம் பொருளாளர் எம்எம்வி தேவதாஸ், அமிர்தம் ஸ்டோர்ஸ் எம்எம்வி செல்லத்துரை, அமிர்தம் வறுகடலை மில் அதிபர் விசுவாசராஜா அரவிந்தன், அமிர்தம் அரிசி அங்காடி சைமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான டிபிவி வைகுண்டராஜா, டிபிவி மல்டிப்ளெக்ஸ் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா, ஆலங்குளம் பாப்புலர் பைனான்ஸ் பாப்புலர் செல்லத்துரை மற்றும் முக்கிய பிரமுகர்கள் பலர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி முன்னாள் கவுன்சிலர் ராஜதுரை வரவேற்றார். ஆலங்குளம் அண்ணாநகர் நல்மேய்ப்பர் ஆலயம் சேகர குரு ரெவரண்ட் கார்லேப் சாமுவேல், உபதேசியார் ஸ்டீபன் ஆகியோர் ஜெபம் செய்தனர். இவ்விழாவில் ஆலங்குளம் முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், அருள் ஸ்டோர், அமிர்தம் ஜவுளி ரெடிமேட்ஸ் ஊழியர்கள், அமிர்தம்மாள் டால்மில் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழா சலுகையாக மக்களுக்கு ஜவுளியின் மதிப்பிற்கு ஏற்ப சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.